ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. சென்னை மந்தவெளியில் விசி கார்டன் 2வது தெருவில் இருக்கும் ஸ்ரீ ராம மாருதி பக்த ஜனசபையின் ஸ்ரீ ராம ஞானராமர் பட்டாபிஷேக திருக்கோவிலில் இன்று சம்வத்சராதி உற்சவம் நடைபெறுகிறது. சம்வத்சராதி என்றால் பட்டாபிஷேக கோலத்தில் வீற்றிருக்கும் உற்சவ மூர்த்திகள் ஸ்ரீ ஞானராமர் சமேத சீதா பிராட்டியும் பரத லக்ஷ்மண சத்ருகுணர்களோடு ஆஞ்சநேயரும் ராமானுஜரும் ஸ்ரீ வெங்கடாத்ரி சுவாமிகளும் எழுந்தருளிய நாள் இன்று. அதுதான் சம்வத்சராதி உற்சவம் என்கிறார்கள். இன்று சம்வத்சராதி உற்சவம் வெகு கோலாகலமாக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. காலையில் உற்சவ மூர்த்திகளுக்கு ரொம்ப பிரமாதமாக திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் சீதா கல்யாணம் நடக்கிறது. சீதா கல்யாணத்திற்கு ராமரும் சீதையும் அழகாக அலங்கரித்து கொண்டு எழுந்தருளியிருக்கிறார்கள். காண கண்கோடி வேண்டும். ஜிலு ஜிலுன்னு அவ்வளோ அழகா ரொம்ப ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் என்ன அழகா அந்த சீர்வரிசை எடுத்துக்கிட்டு வராங்க. புடவை வஸ்திரங்களோட திருமங்கல்யத்தோட பழம் பூ வெத்தலை பாக்கு பழம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு எவ்வளவு அழகா சந்தோஷமா எல்லாரோடையும் சிரிப்பு முகத்துல அவ்வளவு எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு. அந்த இடமே சீதா கல்யாணத்தோட நடக்க போறதுங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரி இருக்கு அந்த இடத்த பார்க்கும்போதே. எல்லாரும் ரொம்ப குதூகூலத்தோட இந்த சீதா கல்யாண வைபவத்துல பங்கேற்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப ஆசையா பார்த்துட்டு இருக்கா.
செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாள் ஏந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகைதடிந்த வீரன் தன்னை தெவ்வரிஞ்சு நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எவ்வரி வெஞ்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனேன்னு குலசேகர பெருமாள் பாடுற. அந்த ராமன் வந்து வில்ல முறிச்சு சீதையை கல்யாணம் பண்ணிக்கிற அந்த இடத்த எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அதனால தானோ என்னமோ, ஏன்னா ராமர் வந்து சிலைய வில்ல முறித்து சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறார். சீதை அவரை முதல்லயே பார்த்து ஆசைப்பட்டு இவர் வில்ல முறிச்சிருவாரா அப்படின்னு யோசிச்சு அவர் முறிச்ச உடனே ரொம்ப சந்தோஷமா மாலை போடுறதுனால தான் ரெண்டு பேர் முகத்திலையும் அப்படி ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு புன்னகை, அப்படி ஒரு ஜாஜ்வல்யம், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. வரிசையெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. அழகா எல்லாரும் உள்ள போய் மாலை மாத்துறாங்க, ஊஞ்சலாடி பிடி சுத்தி எல்லாம் ஆகிறது. சரயு நதி தீரத்திலே அயோத்திமா நகரினிலே சீதாராமர் சகிதராக சீதா தேவி லாலி ஆடினாள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஊஞ்சலாடி மாலை மாத்தி ஊஞ்சலாடி கணுப்பிடி சுத்தி அதுக்கப்புறமா கல்யாணம் நடக்க போறது. ரொம்ப அழகா அற்புதமா ரெண்டு பேரும் மாலை மாத்திண்டு காலில் பால் தொட்டு அவளுக்கு எல்லா திருஷ்டியும் கழிச்ச பிறகு ஹோமம் ஆரம்பிக்கிறாங்க. ஹோமம் ஆத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க இருக்கிற பெருமாள் எல்லாருடைய காயத்ரியும் சொல்லி அதை ஹோமம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பஞ்சசுப்த ஹோமமும் நடக்கும். ஹோமம் முடிஞ்ச பிறகு பூர்ணாகுதி ஆகும். பூர்ணாகுதி ஆன பிறகுதான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் கல்யாணம், திருக்கல்யாணம் நடக்கும். திருமங்கல்யதாரணம் அப்புறம்தான். திருமங்கல்யதாரணத்தை பண்ணும்போது எல்லாரும் எவ்வளவு பக்தியோட கல்யாணத்துல பங்கெடுத்துக்கிறோம்ன்ற ஒரு சந்தோஷத்தோட எல்லாரோட முகத்தையும் பார்க்கும்போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, எங்கள் ஸ்ரீராமர் மணமகன் ஆனாரே, சீதாவையும் மணமகள் ஆனாளே, நாம் செய்த பூஜா பலமும் இன்றே பலித்ததம்மா. எதுக்கு இந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்கோ, இந்த கல்யாணத்துல பங்கெடுத்துக்கிறதுக்கோ, இந்த திவ்ய தம்பதிகளோட அருளை பெறத்துக்கும் நம்ம பூஜா பலன் பண்ணியிருக்க வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு வைபவத்துல பங்கெடுத்துக்கணும்னா அதற்கு நமக்கு பூஜா பலமும் வேணும் தானே. அதனாலதான் நாம் செய்த பூஜா பலமும் இன்றே பலித்ததம்மான்னு பாடுறா போல இருக்கு. திருமங்கல்யதரணம் ஆன பிறகு பொறியிடணும்.
விஷ்ணு பத்னி வித்மஹே வித்மஹே பூயாயோஞ்சோ மகாமந்திரோன்விதம் நல்கோ.
திருமங்கல்யதரணம் ஆன பிறகு பொறியிடணும். என்ன அழகா ஆண்டாள் ஒவ்வொன்றுத்தையும் கனவு கண்டிருக்கான்னு பாருங்க. வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு சொல்றா ஆண்டாள். கல்யாணத்துல ஒன்னொன்னு நடக்கிறதையும் ஒன்னொன்னுத்தையும் கனா கண்டேன் கனா கண்டேன்னு எப்படி ஆசை ஆசையா ஆண்டாள் பாடியிருக்கா. அதுக்கப்புறம் வாரணமாயிரம் ஆண்டாள் திருமொழியை சொல்லி தேங்காய் உருட்டுறது. பெருமாளுக்கும் தாயாருக்கும் பதிலா இவ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி உட்காந்து அழகா தேங்காய் உருட்டி வாரணமாயிரம் சொல்றா.
புத்திராகம் நுபகாம் ததாஸ்யாம் புத்திராணாதேகே சதமானம் பவதி சதா யப்புருஷ.
அது முடிந்த உடனே எல்லா கல்யாணம் திருக்கல்யாண வைபோகம் முடிஞ்சிடுறது. எல்லாருக்கும் அழ பெருமாளுக்கு அமுது செய்வித்து அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா கோலாகலமா சீதா கல்யாணம் நிறைவு பெற்றது. ராமச்சந்திராய ஜனகராஜகா மனோகராய மாமரா பீஷ்டராய மகிதமங்கலம்.
ராமச்சந்திராய ஜனக ராஜகா மனோகராய மாமதாபீஷ்டராய மகிதமங்கலம்.
பொருள் வேங்கடவன் நிவாரன் நின்மலன் நிதிவானவன் நீர்மதி அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதே. எம்பிரான் எந்தை எம்பிரான் எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வாழ்வினான் அன்பினாம் தோளை தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும்.
நாராயணனும் நீயே நான் மறைகள் போற்றும் நாராயண. காரார் குழலாள் ஜானகியின் கரம் பிடித்த காரார் குழலாள் ஜானகியின் கரம் பிடித்த சீராளனே சீதை மணாளனே காரா.